ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
பாரம்பரிய கோயில்களில் விஞ்ஞானமும் ஆன்மீகமும் எப்படி இணைந்துள்ளது என்று நினைத்துப் பார்த்திருக்கிறீர்களா? திருப்பாதிரிப்புலியூர் பாடலீஸ்வரர் கோயிலில் உள்ள லிங்கம் எந்த கோணத்தில் இருந்து பார்த்தாலும் சமமாக தெரியும் என்பது ஒரு அற்புதமான விஞ்ஞான உண்மை.
அது மிகவும் சுவாரஸ்யமானது. இந்த கோயிலின் கட்டிடக்கலை எப்படி இவ்வளவு துல்லியமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது?
பண்டைய தமிழர்களின் கணித மற்றும் வானியல் அறிவு இதில் பிரதிபலிக்கிறது. ஆனால் இந்த கோயிலின் மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால், இது இசை மற்றும் பாடல்களுக்கான ஒரு புனித தலம். அதனால்தான் மூலவருக்கு பாடலீஸ்வரர் என்ற பெயர் வந்தது.
அப்படியா? அதாவது இசையும் ஆன்மீகமும் இணைந்த ஒரு தனித்துவமான இடம்னு சொல்றீங்க.
ஆமாம். தேவாரத்தை எழுதிய மூன்று நாயன்மார்களும் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் இங்கு வந்து பாடல்கள் பாடியுள்ளனர். இன்றும் கூட பிரதோஷ காலத்தில் இங்கு பாடப்படும் பக்தி பாடல்கள் ஒரு தனி அனுபவம்.
பிரதோஷ வழிபாடு பற்றி மேலும் சொல்லுங்களேன். அது ஏன் இவ்வளவு முக்கியமானதாக கருதப்படுகிறது?
சாயங்காலம் 4 முதல் 6 வரை நடைபெறும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வதால் ராகு கேது தோஷம், சனி தோஷம் போன்றவை நீங்கும் என்பது நம்பிக்கை. மேலும் குடும்பத்தில் அமைதியும் செழிப்பும் நிலைக்கும் என்கிறார்கள்.
இந்த கோயிலின் வரலாற்றில் மிகவும் சுவாரஸ்யமான கதை என்னவென்றால், ஒரு புலி மகாவிஷ்ணுவின் அவதாரம் இங்கு வந்து சிவபெருமானை வழிபட்டதாக சொல்லப்படுகிறது.
ஆமாம், அதனால்தான் இந்த ஊருக்கு திருப்பாதிரிபுலியூர் என்ற பெயர் வந்தது. இங்குள்ள மற்றொரு சிறப்பம்சம் என்னவென்றால், பனைக்காடுகளால் சூழப்பட்ட இந்த இடம் பல முனிவர்கள் தவமிருந்த புனித பூமி.
மேலும் இங்குள்ள பிரம்மரம்பிகை அம்மன் சன்னதியும் மிகவும் புகழ்பெற்றது அல்லவா?
நிச்சயமாக. அம்மனை வழிபடுவதால் குழந்தை பாக்கியம், திருமண தடை நீக்கம் போன்ற பலன்கள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக பெண்கள் செய்யும் திருவிளக்கு பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
இந்த கோயிலில் கிரீவலம் செய்வதும் ஒரு முக்கியமான வழிபாட்டு முறை என்று கேள்விப்பட்டேன்.
ஆமாம், காலையிலோ அல்லது மாலையிலோ கோயிலைச் சுற்றி வரும்போது தேவாரம் அல்லது திருவாசகம் பாடிக்கொண்டே வருவது வழக்கம். இது மன அமைதியை தரும் என்பதோடு நம் பாவங்களும் தீரும் என்று நம்பப்படுகிறது.
இப்படி பல சிறப்பம்சங்களைக் கொண்ட இந்த கோயில் நம் பண்பாட்டின் ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டு.
ஆமாம், இந்த கோயில் நமக்கு கற்றுத்தரும் முக்கிய பாடம் என்னவென்றால், விஞ்ஞானம், கலை, இசை, ஆன்மீகம் எல்லாம் ஒன்றோடொன்று இணைந்தே இருக்கிறது என்பதுதான்.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.